Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி காளான்பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த காளான்பிரியாணி வந்து நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். இது ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் பால் ஊற்றி இந்த காளான்பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ அதனால டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டாக தூக்கி கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குழையாமல் நல்ல உதிரி உதிரியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம காளான் வாங்கி ஒரு 200 கிராம் வாங்கி நல்லா சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டிருக்கேன். சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த காளானை நறுக்கிக்கலாம். அரிசி வந்து இந்த அரைக்காப்படி உலக்கில் 2.5 உலக்கு, அதாவது ஒரு உலக்கு 200 கிராம்னா 500 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது சீரகச்சம்பா அரிசி. இதுவுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ சமைக்கிறதுக்கு முன்னாடி கழுவிட்டு 2 தடவை கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ காளானை கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக அப்படியே போட்டாச்சு. இப்போ இந்த பிரியாணி மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிற 5 பச்சை மிளகாவில் ஒரு 2 பச்சை மிளகாவை வந்து இதோடு சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு கொஞ்சமாக புதினா, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இதை ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒரு திக்கான தேங்காய் பால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துட்டேன். இப்போ தாளிப்புக்கு புதினா, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு தக்காளி, அந்த 3 பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பெரிய சைஸ் வெங்காயம், இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கணும். அதைத்தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு குக்கரில் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா காஞ்சதுமே, எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். அது கூட சோம்பும் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். நல்லா தாளிப்பு வந்தவுடனே தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து கடலெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டு வந்து பிரியாணியும் ரொம்ப சாஃப்டாக, அந்த அரிசி சாதமும் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்க்குறத நீங்கள் தவிர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அது மொத்தமாக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது. நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்க போகிறோம். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உப்பு காரம் நல்லா ஈவனாக வந்து அந்த பிரியாணியில் இருக்கும். அதனால் நான் முதல்ல உப்பு சேர்த்துட்றேன்.
உப்பு நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம், பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதுக்கு தேவையான தனி மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரத்தை தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். கரம் மசாலாவும் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. பிரியாணி மசாலான்னு எதுவும் போட தேவையில்லை. நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் மிளகாய் கரம் மசாலாவே போதும். அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் சேர்த்தா போதும். அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது காளான் பிரியாணினால நான் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மிச்சப்படி பிரியாணிக்கு மஞ்சத்தூள் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கலர் மாறிடும் பிரியாணியோட கலரு. இப்போ வந்து அடியில் வந்து ஒட்டுது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுனால. நம்ம இப்போ காளான் சேர்த்தோடனே நம்மளா நல்லா ஒட்டாமல் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ காளான் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற காளானை அடுப்பை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் காளானில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் வந்து அந்த காளான் வந்து நல்லா குக் ஆகும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா தண்ணி நல்லா வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து காளான் சீக்கிரமாக குக் ஆயிரும். நல்லா அந்த மசாலாலாம் வந்து உப்பு காரம்லாம் நல்லா இறங்கிட்டு உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ 2.5 உலக்கு வந்து நான் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி, அதில் 1 டம்ளர் தேங்காய் பால், மீதி 4 டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசினால் அப்படியே ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி அந்த கணக்கில் நான் ஊற்றிருக்கேன். இது ஒவ்வொரு அரிசிக்கு தகுந்தாப்புல நீங்கள் மாறுபடும். இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணேன், உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. தண்ணியை நல்லா வடித்து விட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம கரெக்டான அளவில் தண்ணி வைக்கும் பொழுது பிரியாணி வந்து குழையாமல் உங்களுக்கு கிடைக்கும், நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்ல ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக இருக்குது. இப்போயும் நீங்கள் ஒரு தடவை கிளறி விட்டுட்டுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக கிளறி விடுங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் ஒரே அளவாக வந்துருச்சு. ரொம்ப தண்ணி வற்றி போனாலுமே சாதம் வர வரையாக இருக்கும், தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சமாக அங்கங்கே தண்ணி தெரியுது பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. உங்களுக்கு பிரியாணி இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக கிடச்சிரும்.
டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆற வச்சு சாப்பிடும்போது நல்லா பொல பொலன்னு இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம ஒரு தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வந்து அரை வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் காரத்தை அந்தாப்பில் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி, வெள்ளரிக்காயை எடுத்து நல்லா துருவிட்டு இந்த வெங்காயத்தோடு நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தனியாக வெறும் வெள்ளரிக்காய் மட்டும் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுனால வெங்காயமும் வெள்ளரிக்காயும் சேர்த்து தயிர் பச்சடி பண்ணுறேன். அது கூட நம்ம தயிர் சேர்த்துட்டு அளவாக நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதுவுமே நம்ம பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நல்லா உப்பு தயிர் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்பயே ரெடி பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சு, பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you for watching.